மலைகளை காப்போம் மண்ணை மீட்போம் என்கிற முழக்கத்தோடு நடந்து கொண்டிருக்கிற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் எழுச்சுரையாற்றிருக்கிற அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் எல்லோருக்கும் ஒரு கேள்வி எழலாம் ஒவ்வொரு கட்சிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி கணக்குகளை போட்டு தனித்து நிற்பதா கூட்டணி நிற்பதா வீக வகுப்பாளரை யாரை கொண்டு வருவது சர்மாவை கொண்டு வருவதா பாண்டேவை கொண்டு வருவதா என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற வேளையில் நாம் கட்சி எதற்காக மலைகளை காக்க வேண்டும் மண்ணை மீட்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம் இந்த மண்ணையும் இந்த மலைகளையும் காப்பதற்கு ஒரே ஒரு கட்சிதான் தமிழ்நாட்டில் இருக்கிறது அது நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் இருக்கிறது என்பதை செங்கோட்டையில் வாழ்கிற மான தமிழர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மரியாதைக்குரிய இசை மதிவானன்னு சொன்னாங்க தமிழ்நாட்டிலே அதிகமாக கிருஷ்ணகிரி கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு வழியாக இருந்து நாகர்கோவில் களியக்காவலை வழியாக இங்கே தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த புளியரை செக் போஸ்ட் வழியாக அதிகமான கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது இங்கே நீங்கள் எல்லோரும் நம்ம எல்லோரும் பெருமையோடு வாழ்கிறோம் நாமெல்லாம் தேவர் நம்ம தேவேந்திரர் நம்ம நாடாரு நம்ம கோணாரு நம்ம பிள்ளம்மாறு நாங்கள்லாம் யார் தெரியுமா நாங்கள் ஆண்ட பரம்பரை எங்களுக்கு எங்கள் வரலாறு தெரியுமா இன்னும் பெருமை பேசுகிறோம் நம்ம வீட்டு பிள்ளைய எவனாவது ஒருத்த கையை பிடிச்சி இழுத்தால் அவன் கையை வெட்டுகிறோம் வேறொரு சமூகத்தை சார்ந்தவன் நம் பிள்ளையை காதலித்தால் அவன் தலையை வெட்டுகிறோம் பொண்ண ஒருத்தன் ஒரு கல்காரி ஓனரை கனிமவளத்தை தொட்டா வெட்டுன என்று ஒரு பதிவு உண்டா யாராவது ஒருத்தர் பெண்ணை தொட்டால் வருகிற கோபம் இந்த மண்ணை தொட்டா வரல என்ன மண் இந்த மண்ணு இதே மண்ணில் நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிற இந்த மூச்சுக்காட்டைத்தான் இந்திய நிலப்பரப்பில் வெள்ளக்காரன் வந்த பொழுது பொழுது என்று அவனுக்கு செலுத்திய ஒரு நெல்மணியை கூட நான் வரியாக தர மாட்டேன் என்று வெள்ளக்காரன் பதிமூணு முறை திருப்பி அடித்த புலித்தவன் பிறந்தவன் அந்த புலித்தனுடைய வாரிசுகள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் எம் எம் சண்டு கல்குவாரி கதிர்வேலு என்ன மாப்பிளை நல்ல பிசினஸ் பண்றாங்க என்ன பிசினஸ் மாப்பிளை கோவரி வச்சிருக்காரு டூ என்ன கோரி வச்சிருக்கிறது பிசினஸ் அடா தாயினுடைய மாறையை அறுப்பது போல மலையை அறுத்துட்டிங்கிறது ஒரு கடைப்பு ஒரு பாலியல் மன்கொடுமை அது அதை எழுநூறு லாரிங்க ஒரு நாளைக்கு இரநூறு லாரி அறப்போர் இயக்கம் குற்றச்சாட்டுக்கிறது ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் முறைகேடு நடந்திருக்கிறது இந்த தென்காசி மாவட்டத்தில் மட்டும் கேரளாவுக்கு கிருஷ்ணா கல்குவாரி சிட்டிசன் பேர பாருங்க ரேணுகா கல்குவாரி ஆர்யா கல்குவாரி அல் முபாரக் கல்குவாரி அந்த பக்கம் ஆர்ஆர்எம் கேகேஎம் அன்னை யார் கே எம் அன்னை யாரு யான திரவியத்தோட நேச்சர் நேச்சரை வெட்டி இயற்கை வெற்றி பேர் புலு நேச்சர் மொத்தமா கிட்டத்தட்ட ஆயிரம் கல்குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்து ஒரு நாளைக்கு எழுநூறுல இருந்து ஆயிரம் லாரிகள் போகுது ஆயிரத்தி அட்மிட் ஆயிருக்கு ஆயிரத்தி இருநூறு லாரி போத நான் தெரியாம கேட்கிறேன் இங்க இருக்கக்கூடிய கனிமவளத்துறை ஆணையர் கனிம வளத்துறை இணை ஆணையர் கனிம வளத்துறை துணை ஆணையர் தாசில்தார் ஆரை எல்லாரும் இருக்கீங்கல்ல கனிமவளத்துறை ஆணையருடைய அனுமதி பட்டு தான் கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்கப்படுது ஒரு கல்குவாரியிலேருந்து லாரி கிளம்புதுங்க என்ன பண்ணணும் ஆன்லைனில் அதுக்கு பாஸ் வாங்கணும் ஆன்லைன் பாஸ் வாங்கிடுறாங்க வாங்கிட்டு நேராக வர்றது எங்கே செங்கோட்டை புளியற பக்கத்தில் வந்து அங்கே எஸ்ஆர்எஸ் வெயிட் பிரிட்ஜ்னு ஒரு ஒரு இருக்கு ஒரு நிறுவனம் இருக்கா இல்லையா எஸ்ஆர்எஸ் வெயிட் பிரிட்ஜில் வண்டி நிப்பாட்டி இந்த ஆன்லைன் ரிசிப்டை காட்டுறது அவன் அதை வாங்கி வச்சுக்கிட்டு டம்மியா ஒரு ரிசிப்ட போட்டு கொடுக்கறது இந்த டம்மி ரிசிப்ட கொண்டு போய் புளியற சுங்கச்சாவடியில் கொடுக்கற சோதனை சாவடியில் அவன் டம்மி ரிசிப்ட வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு நூறு லாரிக்கு அனுமதி பெற்று ஆயிரம் லாரிகள் ஓடப்படுது ஆதாரம் என்கிட்ட இருக்கு கிணறு வெட்ட ரசீது என்கிட்ட இருக்கு ஒரு பய ஒன்றும் பேச முடியாது வட்ட கிணறு சார் வத்தாத கிணறுங்கிற மாதிரி ரசீது வச்சிருக்கிறேன் நீ மரியாதைக்குரிய தமிழ் கனிமவளத்துறை கனிம வளத்துறை நேர்மையான அதிகாரின்னு சொல்றாங்க நீங்க செய்ய வேண்டியது ஒரு குவாரியிலிருந்து கிளம்புகிற அவன் வாங்குற அந்த பாசம் அந்த வெயிட் பாசும் கொடுக்கப்பட்ட பாசம் ஏன் இதுவரைக்கும் பரிசோதனை பண்ணல பரிசோதனை பண்ணா என்பிற்குரிய மக்களே பல ஆயிரம் கோடி முறைகேடு வெளியே வரும் அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் பசுமை நிதி கிரீன் ஃபண்ட் அப்படின்னு ஒரு நிதி இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள கல்கோரி வெட்டினா தமிழ்நாட்டு அரசுக்கு முன்னூறு ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு கிரீன் பண்டு பசுமை நிதி கேரளாவுக்கு நானூத்தி எழுபது ரூபாய் அந்த கிரீன் பண்டு பசுமை நிதி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நானூத்தி எழுபது ரூபாய் வாங்கியிருந்தா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் யூனிட் வெட்டப்படுது போறது ஆயிரத்தி இருநூறு லாரி அனுமதியோடு போறது நூறு லாரி முப்பதாயிரம் யூனிட்டுக்கு கூட பாஸ் வாங்கல முப்பதாயிரம் யூனிட்டு கூட பசுமை நிதி கட்டப்படல ஆனால் ஒரு லட்சம் யூனிட் எப்படி போகுது இது வரைக்கும் யாராவது ஒரு அதிகாரி சாதாரண எவனாவது ஒருத்தன் ஊர்ல அவன் குடிக்கிறது கள்ளச்சாராய் வைத்தான அவனை பெருச பெருசி கள்ளச்சாராய் வைத்த தாசில்தார் எல்லாரும் இறங்குவாங்க ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபிசர் அவருக்கு இந்த கல்குவாரி லாரி மடக்கிற அதிகாரம் இருக்கு ஒரு ஆரைக்கு இருக்கு ஒரு தாசில்தாருக்கு இருக்கு ஒரே ஒரு அதிகாரி தமிழ்நாட்டில் அத்தி பூத்தார் போல சேற்றில் முளைத்த செந்தாமரை போல இந்த செங்கோட்டினுடைய காவல்துறை ஆய்வாளர் மரியாதைக்குரிய பாலமுருகன் தான் தடுத்திருக்காரு அவர் ஒருத்தர் தான் தடுத்திருக்காரு ஒரே ஒரு அதிகாரி மானமுள்ள உள்ள ஒருத்தர் ஒரு அந்த காவல்துறை ஆய்வாளர் செய்ததை ஏன் இங்க இருக்கக்கூடிய கனிம வளத்துறை இயக்குனர் செய்யல ஏன் தாசு தான் செய்யல புளியரை சோதனை சாவல் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு தெரியாது பாவம் அவங்களுக்கு டம்மி பாஸ் கொடுக்கப்படுது நம்ம கொடுக்கிறது தெரியாது பாவம் உண்மையில் பரிதாபம் நம்ம போலீஸ் தான் சம்ப சம்பாக்கி சம்ப இருபது ரூபா தாங்க அவங்களுக்கு டொண்ட்டி ருபீஸ் தான் டொண்ட்டி ருபீஸ் திமுக டூ ஹண்ட்ரட் டூ பீஸ் போலீஸ் டொண்ட்டி ருபீஸ் அவங்க பூக்கடையில் டூ டூ டொண்ட்டி ருபீஸ் பழக்கடையில் டொண்ட்டி ருபீஸ் பானிபூரியில் டொண்ட்டி டுவெண்ட்டி ஆ ஆ ஆ ஆ ஓரம்மா ஓரம்மா வடிவலி வரப்போகிறேன் வா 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 அது மாதிரி தான் பாவம் ஏன்னா பதினெட்டாயிரம் சம்பளம் அதை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க பாவம் அதனால இருபது ரூபா வாங்குறாங்க அவங்கலாம் நம்ம திட்டுறோம் போலீஸ் கொள்ளை போலீஸ் அடிக்கிற கொள்ளம் கம்மி கொள்ளை யாரு எந்த தெங்காசியில நீங்கள் வாக்கு செலுத்தி நாம் தமிழகத்தை தோக்கடித்து பழனி என்கிற ஒருத்தரை அனுப்பிங்களோ அந்த பழனி தான் அதிகமான கல்குவாரி வச்சுக்காரு வெளிப்படையா குற்றச்சாட்டு சொல்லு நீ மறுக்கல சொல்லு இந்த கல்குவாரி யாரோடது சொரண்டையில் நடத்தப்படுகிற சொரண்டையில் நடத்தப்படுகிற எஸ்ஏவி கல்குவாரி யாரோடது உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்புறம் மயிரையா தடுப்பான் காமராஜர் போட்டோ போட்டு ஓடி கேக்குறேன் மண்ணை நாடாத பொண்ணை நாடாத பொருளை நாடாத பெண்ணை நாடாத பதவியை நாடாத நாடாரு எங்கள் நாடார் காமராஜர் நாடாரு நீ பழனி நாடாரு போட்டு மண்ணி வைக்கிற நீ காமராஜர் படத்தை பயன்படுத்த என்ன தகுதி இருக்கு என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு அடைமதிப்பான் குளம் கல்குவாரி குறித்தாக்க சத்தியா பேசுறாங்க கிட்டத்தட்ட ஆறு பேர் செத்தது அத்தனை பேரும் நாடாடுறா நாடாடுறா துடிக்குது எங்களுக்கு துடிக்குது செத்தவன் தமிழன் என்று துடிக்குது அடைமதிப்பான் கல்கோரில் செத்த பிறகு அறுபத்தி மூணு கல்கோரிகளை மதியாரிக்குரிய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் இழுத்து மூணு இழுத்து மூணு கல்கோரிய திறந்தவன் எவன்டா எவன்டா திறந்தது அந்த கல்கோரி மூடப்பட்ட பொழுது சுரண்டுக்கு ரைடு வந்துடக்கூடாதுன்னு சுரண்டில இருக்கிற எஸ்ஏவி கல்கோரிய ஒட்டுமொத்த சுரண்ட குப்பையும் கொண்டு போட்டு மூடு நம்ம எவன்டா அவன் தான்டா இந்த மண்ணினுடைய மனமுழுங்கி மகாதேவன் நாம முதலமைச்சர் திட்டிகிட்டு இருக்கோம் உண்மையிலே சொல்றாங்க சத்தியமா சொல்றாங்க ஒண்ணுமே தெரியாது துரைமுருகன்னு ஒருத்தர் இருக்கான் அவன் சாட்டைன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான் இசை மதிவானூர் தம்பி நார் நாரா திமுகங்களுக்கு தெரியாது சத்தியான ஒரு பொண்ணு திருநெல்வேலி பாராளுமன்றத்துக்கு போட்டி போட்டுச்சு ஒரு லட்சம் வாக்கு வந்தி தெரியாது நெல்லையில சிவகுமார்ன்னு ஒருத்தர் இருக்காரு வழக்கறிஞர் அது தெரியாது உங்களுக்கு தெரியுமா

பதினேழாயிரம் பேர் லைவ்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு சேனல்ல புதிய தலைமுறை சத்தியம் டிவி நியூஸ் எயிட்டீன் நியூஸ் டுவெண்டி போர் நியூஸ் செவன் மொத்த சேனல் வந்து எங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பெங்களூரு வழக்குக்கு போயிட்டு வரும் போது லைவ் போட்டாங்க அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் அடுத்தபடியாக லைவ் போட்டது எங்க சீமானுக்கு தான் நானே மிரண்ட எங்க வீட்டுல இருந்து அழைப்பு ஏன் என்னப்பா ஏர்போர்ட்ல இருந்து லைவ் போட்டிருக்காங்க எதுவும் வேற எதுவும் பார்க்குறாங்களா இத மாதிரி உலகத்துல எங்களுக்கு வியாபாரம் செய்து கொடுக்க யாரால முடியும் யாரால முடியும் அப்பா அப்பா நீங்க எங்க இருந்தா நல்லா இருக்கணும்ப்பா அப்பா நீங்க நல்லா இருக்கணும் உங்க டோப்பா கலந்துட்டு மண்டல நல்லா முடியும் மலரையா அப்பா நல்லா இருக்கணும்ப்பா நீ தெய்வமே கடவுளே இதை விட எங்க அண்ணனுக்கு நாங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்துல எங்க அண்ணன் கூட வந்து பயணிக்கிறோம் சீமான பிரஸ் மீட் கொடுத்தா எடுத்துருவான் போட மாட்டான் தம்பளம் தொலைக்காட்சி மட்டும்தான் போடும் யா அதுவும் மறுநாள் தான் போடும் அவருக்கு லைவ் கிட்ட கொடுக்க கிடையாது எங்க அண்ணனுக்கு அந்த காலத்துல ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போட்டுவிடுவாப்புல பாவம் பார்த்து பத்து மணிக்கு பத்து மணிக்கு எப்படா தமிழ் காட்சி வரும் நாங்கள் வானம் பார்த்து வானம் பார்த்த ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துல எந்த தொலைக்காட்சிகள் புறக்கணித்ததோ அந்த தொலைக்காட்சிகள் சீமான் பேட்டி கொடுக்காருனா பத்து முறையும் எடுக்க தயார் தமிழ்நாட்டு அரசியல்ல கனிமவள கொள்ளை குறித்து ஆற்று மழல் கொள்ளை குறித்து இயற்கை வள சுரண்டல் குறித்து சட சட என்று அறிவி கொட்டுவது போல குற்றால அறிவி போல பேசுகிற ஒரு தலைவன் எங்க அண்ணன் சீமான்

அண்ணன் துறைமுருகன் போய் கேட்கறாங்க அம்பாசமுதற்கு வந்திருக்காங்க ஐயா இந்த மாதிரி அம்பாசமது ஒரு நாளைக்கு ஐநூறு லாரிகள் போகுது செக் போஸ்ட் வழியா போகுது கொள்ளடிக்கிறாங்கன்னு சொல்லி கொள்ளை அடிக்கலாம் ஆமா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு ஐநூறு லாரி போறதுனால ரோடெல்லாம் உடையுது எப்படி அவருக்கு விளையா பாருங்க ஐநூறு லக்கல் கனிமவளத்துல கொள்ளையடிச்சு எஸ் ஆர் கரிகால ராமச்சந்திரன் ராஜா ராஜ ராசப்பா யா எத்தனை பேர் அந்த இந்த ஆறுமுகம் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க கொள்ளக்காரங்க இந்த ஆட்சியில் மொத்தமாக எங்கே சுற்றி போனாலும் கரிகால எங்கே சுற்றி போனாலும் ராஜ மணல் ராமச்சந்திரன் அவன் பெரிய மணல் ராமச்சந்திரன் மணல் இவர் தான் கண்டுபிடிச்சார் இவர் தான் மணல் ஹச் பிளஸ் டூ பிளஸ் ஓ ஹச் ஓ நீர் அப்படிங்கிற மாதிரி மணல் இவர் தான் கண்டுபிடிச்சார் மூலக்கூரில் கண்டுபிடிச்சு மணலை கண்டுபிடிச்ச ஐசக் நியூட்டன் மாதிரி மணல் கரிகாலன் மணல் ராமச்சந்திரன் மணல் திருடி நாய்கள் ராமங்க மணல் திருடி நாய்கள்டா ரா ஒருத்த சொல்ல சொல்லு தமிழ்நாட்டு அரசியல் கல்குவாரி ஓனர் கிட்ட இந்த மண் கோரி ஓலட்ட கை நீட்டாத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அண்ணன் சீமானுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் எனக்கு அழைச்சி பேசி எனக்கு ஆரம்பத்தில் தான் சீமான தெரியும் நீங்கள் சொல்லுங்க கொஞ்சம் சொல்லி ஒரு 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 ரெண்டு யூனிட் தான் ஒரு நாளைக்கு எடுக்கிறோம் கொஞ்சம் கண்டுக்காமல் இருக்க சொல்லுங்கள் நாங்கள் காசு நிறைய கட்டிட்டோம் அப்படின்னாங்க ஏன்னா சீவானன் வந்து எந்த எந்த ஊரில் இருக்கீங்க நாங்கள் திருமங்க திருப்பரங்குன்றம் பக்கத்துலங்க திருப்பரம்பங்குன்ற பக்கத்தில் எங்கள் அண்ணன் ஒன்று அறிக்கை ஒன்றும் போட்ட மாதிரி இருக்கும் செக் பண்ணி பார்க்குறேன் இல்லை அண்ணன் போடல சரி மாண்டல செயலர் அருண்ஜெய்சியில் எதுவும் அறிக்கை போட்டிருக்காரா அவர் எதுவும் தடுத்தாரா அருண்ஜெய்சியில் இல்லைங்க வேற யார் இருப்பா சரி மதுரையில் சோமு எதுவும் தடுத்தாரா இல்லைங்க வேற யார் இருக்கும் எங்க உங்களுடைய கிளை செயலாளர் பணமரத்து பாண்டின்னு ஒரு தம்பி இருக்காங்க ஏய் நாம் தமிழர் கட்சியுடைய செயலாளர் யாருன்னு தெரியுதா நீ மாவட்ட செயலாளர் பெரிய கலெக்டர் நாம் கிளைச் செயலாளரை ஒவ்வொரு கலெக்டருக்கு சமம் நான் சொல்லல கல் கல்குவாரியில வச்சிருக்கேன் அது பதிவு பண்ணி வச்சிருக்கேன் அவர் போட்ட குரல் பதிவு சொல்றாரு அவர்கிட்ட மட்டும் சொல்லுங்க அப்படியா நான் தம்பி கூப்பிட்டு கேட்டேன் தம்பி என்னது ஆனா ஒரு நாளைக்கு மூணு லோடு சொல்லிட்டு முப்பது லோடு ஆள்றாங்க முன்னூறு அடி முப்பது அடி ஆழத்துக்கு டேய் அவங்க கோடி ரூபா கொடுத்தாலும் விற்றாத என்று அண்ணன் சீமான் சொன்ன சொல்லாரு விற்றாத விட மாட்டேன் ஊரை திரட்டி போராடி அவங்களை வெளியே தவிர விட ஒரு கிளை செயலாளரா அப்படி உருவாக்கி இருக்கிற அண்ணன் சீமானவர்கள் எங்களை சும்மா காசு வாங்கிட்டு நோட்டு வாங்கிட்டு போற கும்பிடு கனிமவளத்து கொடுத்து ஆர்ப்பாட்டம் போட்டாலே இந்த இடத்துல கம்யூனிஸ்ட் போட்டிருந்தா காசு வாங்கிட்டான்னு அர்த்தம் கம்யூனிஸ்ட் நோட்டீஸ் அடிச்சு ஒட்டான் அப்படின்னா அங்கே காசு பேரம் பேசியாச்சு ஆர்ப்பாட்டத்தை போட்டானா அங்க பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் திமுக பேசாது அதிமுக பேசாது பாஜக பேசாது நான் வரும்போது கூட தம்பி சொன்னாரு மலையில திருப்பரங்குன்ற மலையில சிக்கந்தர் இருக்காரு அது வந்து இந்துக்களுக்கு எதிரானது அது திருப்பரங்குன்ற மலை அது இந்து மலை அப்படின்னு திருப்பரங்குன்ற மலைக்காக போராடிய பெருமாள் இந்து இந்து மக்கள் கட்சி இந்து மகாசபை ஆர் எஸ் எஸ் பிஜேபி இந்து தமிழர் கட்சி திருப்பரங்குன்ற மலையை காக்க போராடி நீங்கள் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்கிற பல உண்மை என்றால் ஒவ்வொரு மலையிலும் எங்கள் பாட்டன் முருகன் இருப்பது சத்தியம் என்றால் மற்ற மலைகளை காக்க நீங்கள் ஏன் போராடல இது செங்கோட்டை இந்துக்கள் கோட்ட செங்கோட்ட திமுக டேய் அந்த கோட்டையில ஓட்டைய போடத்தாண்ட அவன் தம்பிகளும் இங்க வந்திருக்கிறோம் நான் வெளிப்படையா சவால் சொல்றேன் இந்த நிலத்துல அண்ணன் சீமான அரியணை ஏறுகிற பொழுது அவர் வர வரமாட்டாரு பணமரத்து பாண்டி போல எங்க கிளைச்சலர் வந்து நிற்பான் வந்து நிற்பான் எங்க புலிக்கொடியை தாண்டி ஒரு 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 நீ ஒரு லாரியை கடை தூட்டுறாபோ தூக்கிடுவாவோம் மண்ணை வெட்டின வெட்டின இடத்திலேயே என்ன நடக்கும்னு நான் சொல்ல வேண்டாம் இருபத்தாறுல தெரியும் நீ ஒரு மலையை வெட்ட முடியும் மலையை வெட்ட எப்படி வீடு கட்டுவீங்க நாங்கள் வீடு கட்ட எங்களுக்கு கல் எப்படி சேர்க்கணும் எங்களுக்கு மணல் எப்படி தேவை அது எங்களுக்கு தெரியும் வீடு கட்டுவதற்கு கல் வேணும் மணல் வேணும் அது எங்களுக்கு தெரியும் ஆனால் மலையாளிகள் வீடு கட்ட மலையாளத்தில் கேரளாவில் விளிங்கம் துறைமுகத்தில் அதானி துறைமுகம் கட்ட எங்களால் அனுமதிக்க முடியாது இன்னும் ஓராண்டு அன்பிற்குரிய மக்களே உங்களுக்கு கோபம் இருக்கும் நம்ம குளிச்சு வளர்ந்த மலை நம்ம இந்த மலை வெட்டுவதனால மலைகள் வெறும் அந்த கற்கள் மட்டும் பாதிக்கப்படுது இல்லை இந்த தூசி கிளம்புவதனால தென்காசி மாவட்டத்தில் அதிகமான புற்றுநோய் பரவுவதற்கு நுரையீரல் தொற்று பரவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது ஆயிரம் வழிகள் இருக்கிறது அதை தடுக்கணும் மண்ணையும் காக்கணும் மக்களையும் காக்க வேண்டிய தேவை இருப்பதனால் எனங்களுக்கு இருக்கிற அதே கோபம் உங்களுக்கு இருக்கும் இந்த அத்தனை கல்கோரியம் தடுத்து நிறுத்தணும்னா அதிகாரம் தேவைப்படுகிறது நாம கத்தலாம் நம்ம கதறலாம் பண்ண முடியாது அதிகாரம் மிக வலிமையானது அடைந்துவிட்டால் இணங்க அதிகாரம் தேவைப்படுகிறது வெறும் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடை வச்சுக்கிட்டு என்னப்பா செய்வென்னு நினைக்கலாம் என்பிற்குரிய மக்களே உலகத்தை ஊற்று நோக்குங்கள் உலகத்தில் சின்ன சின்ன கட்சிகள் தான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய புரட்சியை துவங்கி இருக்கிறது மாவீரன் சுபாஷ் சந்திரபோஸ் பெரிய பேர் வெறும் சொற்ப படையை வைத்துக் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சுபாஷ் சந்திரபோஸ் ஏத்தினார் எப்படி சுபாஷ் சந்திரபோஸ் சின்ன படை பெரிய வெள்ளக்கார படையை விரட்டி அடித்ததோ எட்டு புள்ளி ரெண்டு வைத்திருக்கிற நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி கோட்டையை கைப்பற்ற செங்கோட்டையில் வாழ்கிற மாண தமிழர்கள் நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக நெல்லுங்க எத்தனை கனிமவள கொள்ளை அடித்தாலும் அதை தடுக்கிற ஆற்றல் இருக்கிற ஒரே கட்சி நாம் கட்சி அதை வீரியத்தோடு தடுப்பதற்கு தான் அண்ணன் சீமா இந்த களத்திற்கு வந்திருக்கிறார் இருபத்தாறுல நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் தான் அது ஆயுதமாக மாறி இந்த மண்டையும் இந்த மலையும் செங்கோட்டையும் காக்கும் நன்றி வணக்கம்